அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பிரம்ம விருச்சம் மற்றும் புலோக தேவாமிர்தம் பற்றி பார்க்க போகிறோம். பிரம்ம விருச்சம் என்பது அத்தி மரத்திற்குரிய மற்றொரு தெய்வீக பெயராகும். ஆண்களில் சில நபர்களுக்கு விந்து நீர்த்து போவதை கூட இரண்டு அல்லது மூன்று பிரம்ம விருட்ச இலைகளை வாயில் போட்டு மென்று வந்தால் நாளடைவில் விந்து நீர்த்து போகுதல் சரியாகி விந்து இறுகும். சில நபர்களுக்கு ஆறாத குடல் புண் இருக்கும். அப்படி ஆறாத குடல் புண் உள்ளவர்கள் இந்த பிரம்ம விருட்ச இலையை வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வந்தால் குடல் புண்களை சரி செய்துவிடும். அந்த காலத்தில் ஒரு பழமொழி உண்டு, அத்தி மரம் வீட்டில் இருந்தால் அந்த வீட்டில் வைத்தியனுக்கு வேலை இல்லை. அதாவது அத்தி மரம் உள்ள வீட்டில் நோய்கள் யாரையும் அவ்வளவு சீக்கிரத்தில் அண்டாது. இந்த பிரம்ம விருட்சத்தில் அவ்வளவு அளவு கடந்த பயன்கள் உள்ளது. அத்திப்பழம் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் நாற்பத்தெட்டு நாட்களில் நரம்பு தளர்ச்சி சரியாகி உடல் பலம் பெறும். ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் இரத்த சுத்திகரிப்பிற்கும் அத்திப்பழம் ஒரு அருமையான மருந்தாகும். அத்தி இலை. அத்தி இலையை காய வைத்து பொடி செய்து சாப்பிட்டு வந்தால் நீரிழிவு நோய் மற்றும் உயர் இரத்த அழுத்த நோய் கட்டுப்படும். வாய்ப்புண் குடல் புண் சரியாகும். விந்து கட்டும். எலும்புகளுக்கு மிகவும் அதிக சக்தியை கொடுக்கும். இரண்டு அல்லது மூன்று அத்தி இலைகளை தண்ணீரில் கொதிக்க வைத்து தேநீர் போன்று அருந்தி வந்தால் எந்தவித நோய்களும் உடலுக்கு ஏற்படாது. பல் ஈறுகள் வலுவடையும். இரத்தத்தில் உள்ள கிருமிகளை அழித்து இரத்தத்தை சுத்திகரிக்கும். அடுத்து புலோக தேவாமிர்தம் பற்றி பார்ப்போம். பலவித செடிகள் மற்றும் அரிய மூலிகைகளை மேய்ந்து வரும் வெள்ளாட்டு பாலை புலோக தேவாமிர்தம் என்று கூறலாம். வெள்ளாட்டு பாலை வயதுக்கு ஏற்றாற்போல் ஐந்து மில்லி முதல் நூறு மில்லி வரை சாப்பிட்டு வந்தால் வலிப்பு நோய், புற்றுநோய், நீரிழிவு நோய், சரும சம்பந்தமான நோய், யானைக்கால் வியாதி, மஞ்சள் காமாலை போன்ற கொடூர நோய்களை சரி செய்து உடலை வலுப்படுத்தும். ஆண்மை வீரியம் குறைந்தவர்கள் வெள்ளாட்டு பாலை மூன்று அல்லது நான்கு மாதங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் ஆண்மை வீரியம் பெறும், உடல் வலுப்படும், உடல் பொலிவு பெறும். வெள்ளாட்டு பாலை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் தேறாத உடல் கூட தேறும், விந்து ஊறும். நன்றி. இந்த தகவல் அனைவருக்கும் உபயோகமாக இருக்கும் என்று நினைக்கிறோம். மேலும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.